بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ஹதிய்யதுல் முஸ்லிமீன் ஃபீ தஜ்வீதில் குர்ஆன் என்ற தஜ்வீதுடைய கிதாபிலே இன்று நாம் பார்க்க உள்ள பாடம் சுகூன் பெற்ற மீமின் சட்டம். எவ்வாறு சுகூன் பெற்ற நூன் தன்வீனுக்கு சட்டங்கள் இருக்கிறதோ அதே போன்று சுகூன் பெற்ற மீமிற்கு சட்டங்கள் உள்ளன. மூன்று சட்டங்கள் இதற்கு இருக்கிறது. சுகூன் பெற்ற நூனிலே நான்கு இருக்கிறது. இதுல அதுல ஒரு கம்மியா மூன்று. அது என்னன்னா இல்ஹார், இக்ஃபா, இத்காம். இக்லாப் இதுல இல்லை. ஆனாலும் இந்த இல்ஹார், இக்ஃபா, இத்காமிற்கு ஷஃபவி என்பதை சேர்த்து இதனை சொல்லப்படுகிறது. இல்ஹார் ஷஃபவி, இத்காம் ஷஃபவி, இக்ஃபா ஷஃபவி என்று சொல்லப்படுகிறது. முதலாவது சட்டம் இத்காமுன் ஷஃபவியுன் என்பதிலிருந்து நாம் ஆரம்பிப்போம். சுக்கூன் பெற்ற மீம் அதற்கு பின்னால் ஹரக்கத்து பெற்ற மீம் வந்தால் இரண்டு மீமையும் இணைத்து இத்காம் செய்து உன்னாவுடன் ஓதுவதற்குத்தான் இத்காமுன் ஷஃபவியுன் என்று சொல்லப்படும். அதாவது ஒரு சுக்கூன் பெற்ற மீம் வருகிறது, அதற்கு பின்னால் இன்னொரு மீம் ஹரக்கத்து பெற்று வரும். அப்படி வந்தால் அந்த இடத்திலே இரண்டையும் இணைத்து இதுதான் அதே நேரத்தில் ஒன்னாவுடன் ஓதக்கூடிய ஒன்று. உதாரணமாக ஃபீ குலூபிஹிம் மரதுன், குலூபிஹிம் அப்படிங்கிற கடைசி எழுத்து மீம் சுக்குன் பெற்றிருக்கு. மரதுன் அடுத்த கலிமாவுடைய முதல் வார்த்தை மீம், அதில் ஹரக்கத் ஜபர் இருக்கிறது. இரண்டையும் இணைத்து உன்னாவுடன் ஓதணும். இரண்டாவது சட்டம் இஹ்ஃபாஉன் ஷஃபவியுன். இஹ்ஃபா ஷஃபவி என்று சொன்னால் என்ன? சுக்கூன் பெற்ற மீமிற்கு பின் ஹரக்கத்து பெற்ற பா வறுமையானால், சுக்கூன் பெற்ற மீமுக்கு பின்னால் ஹரக்கத்து பெற்ற பா வந்தால் அங்கே மீமை லேசாக மறைத்து இஹ்ஃபா செய்து, அதாவது அந்த மீமை லேசாக மறைத்து, மறைத்துங்கிறது தான் இஹ்ஃபா. இஹ்ஃபா செய்து உன்னாவுடன் ஓதுவதற்கு இஹ்ஃபாஉன் ஷஃபவியுன் என்று சொல்லப்படும். உதாரணமாக தர்மீஹிம் பிஹிஜாரா, இங்க தர்மீஹிம் இந்த வார்த்தையினுடைய கடைசியில் சுக்குன் பெற்ற மீம் வந்திருக்கிறது. அடுத்த கலிமாவுடைய துவக்கத்தில் பி ஹிஜாரத்தின் பி என்று வந்திருக்கிறது, பா ஹரக்கத்து பெற்று வந்திருக்கிறது. எனவே இந்த மீமிலே மறைக்க வேண்டும். இந்த மறைத்தல் என்பதிலே இரண்டு விதமாக ஒன்று இருக்கிறது. ஒன்று ஹகீகி, இன்னொன்று ஷஃபவி. அதாவது இந்த இஹ்ஃபா ஷஃபவி, இதில் முழுமையாக மீமை மறைக்கக்கூடாது. நூனில் இருப்பதை போன்று சுக்குன் பெற்ற நூனில் வந்து நூனை முழுமையாக மறைக்கணும். மஹரஜ் சிஃபத்தை போக்கி அங்கே சொல்ல வேண்டும். ஆனால் இதில் அப்படி அல்ல, மீமுடைய மஹ்ரஜ் வர வேண்டும். எப்படி? தர்மீஹிம் ஹிம் இப்படி மீமுடைய மஹ்ரஜ் ரெண்டு உதரையும் சேர்க்கணும். அதே நேரத்தில் முழுமையாக சேர்க்கக்கூடாது, லேசாக சேர்க்கணும், கொஞ்சம் லேசாக மறைக்கணும். தர்மீஹிம் பிஹிஜாரா அப்படின்னு இங்கே ஓதணும், ஒன்னாவுடன் ஓதணும். மூன்றாவது சட்டம் இல்ஹாருன் ஷஃபவியுன், வெளிப்படையாக உடனே இதை ஓதக்கூடியது. அதாவது சுகுன் பெற்ற மீமுக்கு பின்னால் பா மீம் அல்லாத 26 எழுத்துக்களில் ஏதேனும் ஒன்று வருமானால் மீமை உடனே வெளிப்படுத்தி உன்னா இல்லாமல் தாமிதமின்றி உடனே வெளிப்படுத்தி ஓதுவதற்கு இல்ஹாருன் ஷஃபவியுன் என்று சொல்லப்படும். ஏன் பா மீம் இல்லாதது? ஏன்னா பா அப்படிங்கிறது இஹ்ஃபாவுடைய, இஹ்ஃபாவும் ஷஃபவியுடைய எழுத்தாகும். மீம் வந்து இதுதான் எழுத்தாங்க. இப்போ ரெண்டு இது அந்த இதில் சட்டத்தில் வந்துருச்சு. இந்த ரெண்டு எழுத்து அல்லாமல் இருக்கக்கூடிய 26 எழுத்து. எப்படி 26 எழுத்து வரும்? 27 வரும். 29ல் 2 போச்சுன்னா 27 அப்படின்னா அலிஃப் என்பது இதில் சேராது. அலிஃப் என்பது சேராது. ஏன்னு சொன்னால் அலிஃப்லேயும் சுக்குன் இருக்கு, மறைமுகமான சுக்குன் இருக்கு. சுக்குன் பெற்ற மீமு அதுலேயும் சுக்குன் இருக்கு. ரெண்டு சுக்குனையும் ஒன்றா வச்சு படிக்க முடியாது. அதனால் வருவதற்குண்டான இடம்பாடி இல்லை. அந்த எழுத்தையும் நாம் எடுத்துட்டோம்னு சொன்னால் மிச்சம் இருக்கக்கூடிய 26 எழுத்துக்களில் ஏதாவது ஒன்று வந்தால் உடனே அதை வெளிப்படுத்தி ஒன்றா இல்லாமல் ஓத வேண்டும். இதற்கு உதாரணம் அம் லஹும், அம் சுக்குன் பெற்ற மீம் வந்திருக்கு, அதுக்கு ஒரு லாம் வந்திருக்கு, 26 எழுத்துக்களில் வந்திருக்கிறது. உடனே வெளிப்படுத்த வேண்டும். இங்கே நாம் ஒன்றை விளங்க வேண்டும்.
இந்த சுகுன் பெற்ற மீமில் மூன்று சட்டத்திலும் ஷஃபவி ஷஃபவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் ஷஃபவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது? இரண்டு காரணம். ஒன்று, சுகூன் பெற்ற நூனிலும் இதே போன்று இக்ஃபா இருக்கிறது, இதுகாம் இருக்கிறது, இல்ஹார் இருக்கிறது. இந்த சுகூன் பெற்ற மீமிலும் இருக்கிறது. சுகூன் பெற்ற நூன், சுகூன் பெற்ற இந்த ரெண்டு சட்டமும் குழப்பம் ஏற்பட்டுவிடும் என்பதற்காக வேண்டி இங்கே ஷஃபவி ஷஃபவி என்று வித்தியாசப்படுத்துவதற்காக வேண்டி ஷஃபவி என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது என்று இமாம்கள் சொல்லுகிறார்கள். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஷஃபத்துன் என்றால் உதடு அர்த்தம். இந்த சுக்கூன் பெற்ற மீமுடைய சட்டமே, இந்த மீம் எங்கிருந்து வருகிறது? உதட்டிலிருந்து வெளியாகிறது. எனவே உதட்டிலிருந்து வெளியாகக்கூடிய மீம் அதனுடைய சட்டம் உதட்டோடு தொடர்பு இருக்கிறது என்ற காரணத்தினால் ஷஃபவி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த சுக்கூன் பெற்ற மீமுடைய சட்டங்களை நல்ல முறையிலே விளங்கி அதன் பிரகாரம் குர்ஆனை ஓதுவதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
صدق الله العظيم.